மக்களே, இது ஒரு ப்ரோமோன்னு ஒன்று விட்டாங்களே, அந்த ப்ரோமோ பார்த்தோன்னே என் நிலைமை இப்படிதான், இப்படி கை வச்சுக்கிட்டு உட்கார்ற நிலைமைக்கு போயிட்டேன். ஏ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ அப்படி இருக்குது, செகண்ட் ப்ரோமோ இப்படி இருக்குது, எல்லாம் முடிஞ்சு போன கண்டென்ட்டா ப்ரோமோ விட்டீங்கன்னா நாங்கள் என்னடா பண்றது அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. இன்னொரு பக்கம் டாஸ்க் ஆரம்பிச்சு சொல்லலாம்னா அதை கூட ஆரம்பிச்சு தொலையாம இதுல உட்காந்து சாப்பிட்றோம் சாப்பிட்றோம் தூங்குறோம் சாப்பிட்றோம் தூங்குறோன்ற மாதிரி இவங்க எல்லாம் மூணு வேளை சாப்பாடு ஆக்கி சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கிறாங்க. பிக் பாஸும் டாஸ்க் கொடுக்க மாட்டேங்கிறார். இப்போ ஒரு விஷயம் நான் சொன்னேன்ல, ரெண்டு வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். விக்ரம் போய் ஆறுதலா சாண்ட்ராக்கு ஆறுதலாக பேசியிருப்பாரு, ஆறுதலாக இருந்திருப்பாரு. ஆனா எப்ப பார்த்தாலும் சாண்ட்ரா விக்ரமை பத்தி பின்னாடி தப்பா பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேனா இல்லையா? அது கரெக்டா இப்ப லைவ்ல அரங்கேறிச்சு. இதுல குறிப்பா விக்ரமோட பார்வையே தப்பான பார்வைன்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசுறாங்க. That was very rude அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. அது என்ன அப்படின்றதே டிஸ்கஸ் பண்ணிடலாம். ப்ரோமோவோட டைலாக்ஸும் அடுத்து லைவ்ல நடந்த அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ கானா வினோத் என்ன சொல்றாரு? ஸோ கானா வினோத்தை ஏற்றத்தாழ்மாக அப்படின்றது. ஸோ சாண்ட்ராவுக்கு வந்து ஒரு பிஹேவியர் இருக்கு. ஏன்னா அவங்க மட்டும்தான் ஒரு நல்ல இது மாதிரியும் பிஹேவ் பண்றது. அவங்களுக்கு வந்து மற்றவங்கிட்ட சாதாரண ஒரு மனுஷன் பேச வந்தானா அவனை மூஞ்ச பார்த்து பேசுற ஒரு பேசிக் கர்டசி கூட கிடையாது. எப்படி பேசிக் கர்டசி கூட கிடையாத ஒரு நபர் தான் சாண்ட்ரா அவர்கள் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. இதுல சி அப்படின்ற வார்த்தை தப்பு, அதுக்கு இவ்வளவு ரியாக்ட் பண்றாங்க, கோவப்படுறாங்க. ஆனா மேடம் மட்டும் சகட்ட மேனிக்கு மத்தவங்களை வந்து சாக்கடைன்னுவாங்க, அப்புறம் வந்து இது வேற மாதிரி பார்வைன்னுவாங்க, கரியரை பத்தி கரியர் மோசமா வந்திருக்கான்னுவாங்க, சுபிக்ஷா வந்து பாத்தீங்கன்னா டிவார்மிங் டேப்லெட் நாயின்னுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு மட்டும் எல்லார பத்தி பேசுறதுக்கான ஃப்ரீடம், உரிமை, ரைட்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கு. ஆனா இவங்களுக்கு எதிராக யாராவது ஒரு வார்த்தை சொன்னா அதை அப்படியே புடிச்சிட்டு ஒரு மூலையில போயிட்டு பிக் பாஸ் என்னால முடியல பிக் பாஸ் அப்படின்னு ஒரு அழுகையை போட்டுறது, ஒரு டிராமாவை போட்டுறது. சார் இதுக்கு ஒரு இண்டே இல்லையா சார், தயவு செய்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க சார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது எனக்கு தெரிஞ்சு. இதுல இவங்களுக்கு பாதிக்குதோ இல்லையோ, இவங்களால வீட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கும் வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கும் பாதிப்பு இருக்குது, வீட்டுக்கு வெளில இருக்கிற ஆடியன்ஸுக்கும் பாதிப்பு இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையா நான் பாக்குற மக்களே, நான் பாக்குறேன். வினோத் என்ன சொல்றாரு? தப்பா இல்லைன்னா திவ்யா கிட்ட ஏன் போய் இப்போ ஒன் வர்சஸ் ஒன் போய் பேச முடியல உன்னால? தப்பு தான் அவங்க பக்கம் இருக்குதுன்னு தெரியுமே. திவ்யா கிட்ட பேசினா அவ திரும்ப திரும்ப அடிச்சு காலி பண்றுவான்ற பயம். அது வேற ரிப்பீட்லேயே வேற பேசுவா. அதிகாலை ஆறு மணி ஆச்சுன்னு பேச போனா இப்ப அங்க சாண்ட்ராவோட நேம் ஹெவியா டேமேஜ் ஆயிரும்ல. சாண்ட்ராக்கு பேசிக்கலி தைரியம் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா தைரியம் இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்ணுவாங்க. ஸோ லிட் அவங்களுக்கு ஒரு தைரியமே கிடையாது அப்படின்றதான் நான் பாக்குறேன். ஏன்னா தைரியமான ஒரு நபரா இருந்தா மூஞ்சிக்கு நேரா போய் பேசிடணும். ஏன்னா விக்ரம பத்தி பின்னாடி பேசுறாங்க, பார்வதியை பத்தி கூட பின்னாடி பேசுவாங்க, அடுத்து யாரு அமித்தை பத்தி பேசுறது, எல்லார பத்தியும் பின்னாடி பேசுவாங்களே தாண்டி முன்னாடி பேசும்போது அது வீக்கெண்ட்ல மட்டும் ஸ்கோரிங்கா மாறினப்ப மட்டும் பேசுவாங்க. மத்த டைம்ல நேரா ஒன் விசஸ் ஒன்னு வாப்பா வா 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 அப்படின்னு கூப்பிட்டா நான் வரட்டா அப்படின்ற மாதிரி ஓடி போடுவாங்க, வர்றதுக்கு இருக்காது. அதை தானே கேட்கிறாரு, திவ்யா கிட்ட ஒன் விசஸ் ஒன்னு பேச முடியலன்னா என்ன, மக்கள் உங்களை என்ன நினைப்பாங்க?
தப்பு உன் மேலதான் நினைப்பாங்க, திவ்யா மேல தப்புன்னு நினைப்பாங்க, உன் மேலதான் தப்புன்னு. இப்ப ஆல்ரெடி மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உன் திவ்யா மேல தப்பு கிடையாது, உன் மேலதான் தப்பு. ஏன்னா நீ வந்து உண்மையான தப்பை போய் அட்ரஸ் பண்ணியன்னா பரவாயில்ல, நீ ஒரு வேர்ல்டுல இருந்துகிட்டு ஒரு தனி உலகத்துல இருந்துகிட்டு திவ்யா மேல ஏகப்பட்ட தப்புகளையும் ப்ரொஜெக்ஷனையும் கொடுத்திருந்தா அது எப்படிங்க மக்கள் பார்ப்பாங்க அப்படின்றதான் தோணுச்சு. ஸோ தைரியம் இருந்தா போய் அட்ரஸ் பண்ணுவாங்க, நம்ம மாட்டிப்போம், இது நமக்கு எக்ஸ்போஸ் ஆயிருவோம் தெரிஞ்சா அவங்க போயிட்டு எப்படி பேசுவாங்க. நேற்று சுபிக்ஷாவே வந்து பாயிண்ட்டை பிடிச்சி ரெண்டு மூணு பாயிண்ட் கேட்டவொன்னே அப்பயே மாட்டிக்கிட்டாங்க. அதாவது சுபிக்ஷா நான் என்ன சொல்ல வந்தேன்னா அப்படின்ற மாதிரி திரும்ப ஒரு ரூட்டு போறது, what is this அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்து தி அப்புறம் கண்ணீர் கையில எடுத்துக்கிட்டு நின்னுட்டா ஹவுஸ் மேட்ச்லாம் உன் பின்னாடி வரமாட்டாங்க அப்படின்னு. அவங்க கண்ணீர் தான் ஸ்ட்ராட்டஜி. நீ இந்த கண்ணீர் ஸ்ட்ராட்டஜி இப்ப இல்ல, இப்போ அபட்டமா தெரியுது. இப்ப இந்த ரெண்டு வாரமா அபத்தமா தெரியுது. அவங்க மொதல் வாரத்துல இருந்து கண்ணீரும் ஒரு வழியான ஸ்ட்ராட்டஜின்றதான் பயன்படுத்தியிருக்காங்க. நான் அடிக்கடி இந்த பேட்டர்னை ரிப்பீட் மோட்லயே சொல்லியிருக்கேன். ஸோ நாமினேஷன் மொதல் நாள் அந்த நாமினேஷன் அன்னைக்கு அவங்க அழுக போடுறதுன்றது ஒரு வாஸ்தவமா இருக்கும். இது ரெகுலரா நடக்குது. அவங்க நாமினேஷன் வர அந்த நாமினேஷன் வருதுன்னா அந்த வாரத்துல இருந்து அவங்களுடைய அழுகை ஸ்டார்ட் ஆகிட்டு டிராவல் ஆகிறது நம்மளால பார்க்க முடியும். நீ திரும்ப திரும்ப நோட்டீஸ் பண்ணலாம். ஸோ அழுகைன்ற ஸ்ட்ராட்டஜி எடுத்து சிம்பத்தி, மக்கள் மத்தியில சிம்பத்தின்ற மாதிரியும் என்னை தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில்ன்ற மாதிரி ஒரு சீசன் கண்டஸ்டன்ஸோட ஃபேம் எடுத்துன்னு வந்து நம்ம பயன்படுத்தி உள்ள போயிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ வேற மாதிரி ஒரு கேம் பிளே பண்றாங்க. மக்களுக்கு இது அப்பட்டமா தெரியுது. ஏங்க அது வந்து எட்டு எட்டு சீசனா பார்த்த மக்களுங்க, ஏதோ ஒரு மொதல் சீசன், ரெண்டாவது சீசன், மூணாவது சீசன்னா நீ ஏமாத்தலாம். ஆனா இந்த எட்டு சீசன் பார்த்தவங்களுக்கு நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு தெரியாமையா இருக்கும். அதுவும் ஒன் ஹவர்னா கூட பரவாயில்ல, இருபத்தி நாலு மணி நேரத்துல இதெல்லாம் வேலையாகாது. Simply waste. நான் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நான் சாண்ட்ரா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சிம்பிளி வேஸ்ட் பண்றீங்க, ரொம்ப வேஸ்ட். இது ஒரு பக்கம் எப்படி ரொம்ப வேஸ்ட் பண்றாங்க அப்படின்றது தான். ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க, ஹவுஸ் பட்லாம் பின்னாடி வர மாட்டாங்க. நேற்று அப்படியே வந்து சிம்பத்தி தனிமைப்படுத்தல் டிராமா போட்டாங்க, ஒர்க் அவுட் ஆகல. அதுல ஒரு பக்கம் அரோரா வச்சு செஞ்சுட்டா, இவங்க எல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதுல குறிப்பா கானா வினோத் உட்கார்ந்து அந்த காலாட்டுற சீன்லாம் ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியருங்க. வேலை வாங்குறதுக்கு ஒருத்தன் ரெண்டு மணி நேரம் காத்துட்டு இருக்கணும், வேலை வந்து செய்ய சொன்னா வேலை ஆட்டாம காலை ஆட்டுறதுன்றது ரொம்ப சீப்பஸ்ட் பிஹேவியர் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இது நடக்குதா? காலைல என்ன பண்ணா விக்ரம் போய் அக்கறைக்கு தான் பேசினான். அக்கறைக்காக விக்ரம் போய் பேசின விஷயத்தை என்ன பண்றாங்கன்னா, இப்போ விக்ரம் வந்து என் மேல வந்து ஒரு கிரட்ஜ் இருக்கு, அவனுக்கு கோவம் இருக்கு. ஐ மீன் விக்ரம் அவங்க சொல்ற ஒரு பாயிண்ட் நான் அக்ரி பண்ணிக்கிறேன். விக்ரமுக்கு சாண்ட்ரா மேல கோவம் இருக்கு, இல்லாமலாம் இல்லை. ஏன்னா அந்த மேனேஜர் பொசிஷன்ல அவங்க பயன்படுத்தி மேனேஜர் பொசிஷனை காலி பண்றாங்கன்ற வருத்தம் விக்ரமுக்கு இருக்கு, இன்ன வரைக்கும் இருக்குன்றதுல அது விக்ரமே ஒத்துப்பான், கேட்டா விக்ரமே ஒத்துப்பாப்புல. அந்த வகையில விக்ரம் மேல அந்த கிரட்ஜ் இருக்குன்றதை நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றத ஓப்பனா சொல்றேன். ஓகே, அதை என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. நான் நாமினேஷன்ல அவனை பண்ணலான்னு தான் பார்த்தேன், பட் எனக்கு வேண்டாம், அந்த அண்ணன் கேம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த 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 அண்ணன் கேம் வச்சு விளையாடுறான், அது கொஞ்சம் தப்பா இருக்குது அப்படின்றது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டுமே கரெக்ட். அது சுபிக்ஷா கிட்ட அண்ணன்ற மாதிரி விட்டு போயிருக்கூடாது, அதுல சுபிக்ஷா ஃபைட் பண்ணிருக்கணும், அதை இவர் அட்வான்டேஜ் எடுத்துட்டார், அதுவுமே தப்பு தான். அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாதுன்றதையும் இவங்க சொன்ன பாயிண்ட்டை நான் லாஜிக்கா எடுத்துக்கிறேன். அப்படி இப்படி எடுத்து யூஸ் பண்றாங்கன்னா எவன் வந்து அதை விட்டு போறானோ அது ரொம்ப தப்பு.
அது ரொம்ப தப்பு. ஓகே, அதை விட்டு போன சுபிக்ஷா மேல தப்பு, அதை அவங்க திருத்திட்டு கேம் பிளேல போகணும். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, விக்ரமோட பார்வையே தப்பான பார்வை. எப்படி விக்ரமோட பார்வையே தப்பான பார்வைன்ற மாதிரி ஒரு அக்யூசேஷனை தூக்கி விக்ரம் மேல வைக்கிறாங்க. எப்போ அப்படின்றத சொல்றாங்கன்னா, அந்த இந்த டாஸ்க் நடந்துச்சுன்னா நெக்லெட் டாஸ்க்ல நைட்டு வந்து பிரஜனு விக்ரம் முழிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க தூங்காம ஒரு பக்கம் பிரஜனு விக்ரம் அந்த சைட்ல, இந்த பக்கத்துல சாண்ட்ரா முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அவர் தப்பான அவர் பார்வையே வேற மாதிரி இருக்கு, அது என்னால வெளிப்படையா சொல்ல முடியல, பார்வையே வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன பார்வைங்க, என்னங்க ஏதுன்றங்க அமித் கேட்கிறாரு. அமித் கூட தான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அமித் கேட்கிறாரு. அது கேட்கும்போது அது வேற மாதிரி இருந்துச்சுங்க எனக்கு, அவர் கொஞ்சம் வந்து பேடா, அது வேற மாதிரி ஒரு தப்பான முறையில் இருந்ததுன்ற மாதிரி சொல்றாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க, அவர் அப்படியாப்பட்ட ஆள் கிடையாதுங்க, அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு அப்படிதாங்க தோணுச்சு அப்படின்ற மாதிரி. ஒரு பக்கம் அவர் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாருங்க, வாய்ப்பு இல்லைங்கன்ற மாதிரி சொல்றாரு. இல்ல இல்ல அவர் அப்படிதான் பார்த்தாருன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க. ஸோ சாண்ட்ரா வந்து அடுத்தவங்க மேல ஒரு ஃபேக் அலிகேஷன் வச்சு வச்சு அடுத்தவங்களோட வேற மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு வரதே ரொம்ப தவறான செயல். ஏங்க இதே விக்ரம் வந்து வேலை செய்ய சொன்னும்போது பாத்தீங்கன்னா அப்படியே கீழ இருந்து பாப்பியா, அப்புறம் வந்து மேல இருந்து பாப்பியான்ற மாதிரி பேசினவங்க தானே இது. ஸோ எப்படி மடி இப்படி உட்காந்து பாத்ரூம்ல வந்து பாப்பியான்னு இவ்வளோ பேச்சு பேசினவங்க தானே சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ராவை நம்பவே முடியாது மக்களே. அடுத்தவனை எப்படி வேணாலும் கவுத்து விட்டு அடுத்தவன் மேல வேற ஏதாவது ஒரு இது வச்சு தப்பா ப்ரொஜெக்ட் பண்றது. இப்போ அவன் காலைல விக்ரம் வந்து அது சாண்ட்ராவோட நல்லதுக்காக தான் வந்து பேசினான். அதுலயும் சொல்றாங்க, அதுல வந்து என் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டான்ற மாதிரி துண்டித்தல்ல கொடுத்துட்டா அவங்க ஏன் என் கூட பேச வராங்கன்ற மாதிரி சொன்னான். இப்ப வந்து அவன் பேசுறது என்னது இது, அப்ப அந்த துண்டிச்சுட்டு இப்ப பேச வர்றது தப்பு தானேன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப பேச வேணான்னு தான் விக்ரமும் சொன்னாரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதே விக்ரம் வந்து இன்னைக்கு நீங்க அழுதுட்டு இருக்கீங்க, ஃபீல் பண்ணிருக்கீங்க, ஒரு ஹவுஸ் மேட்சா வந்து கேட்கறது தப்பு இல்லையே. அன்னைக்கு இருந்த விக்ரம் உங்க கூட பர்சனலா வேணும்ன்றதுல தப்பு தப்பு கிடையாது. இப்போ இந்த நீங்க ஒருத்தர் அழுதுட்டு இருக்கீங்க, இதனால வீட்டுக்கே பாதிக்குதுன்ற மாதிரி ஹவுஸ் மேட்சா வந்து கேட்கறதுல எந்த விதமான தப்பும் இல்லைன்னு நினைக்கிறேன். சோ நான் சொன்னேன்னா மொதல் வீடியோலயே சொல்லியிருப்பேன், விக்ரம பத்தியே அவங்க பின்னாடி போயிட்டு ஏதாவது தப்பா பேசுவாங்க, ஏதாவது சொல்லு. இதே ஒரு விஷயத்தை விக்ரம் முன்னாடி அட்ரஸ் பண்ண சொல்லுங்க, நான் தப்பா பார்த்தேன்ட்டு, தப்பா இந்த மாதிரி சொன்னா பார்த்தேன், இந்த மாதிரி காட்டணும்னு அட்ரஸ் பண்ண சொல்லுங்க, பண்ண சொல்லுங்க தைரியம் இருந்தா. சோ இவங்க பின்னாடி உட்காந்துட்டு ஒருத்தன் மேல ஏதோ அவங்க ஹஸ்பண்ட் இப்பயே இதே தானே. ஸோ அங்க திவ்யாவுக்கும் எஸ்பர்ட்டுக்கும் வேற மாதிரின்னு பேசணுவங்களும் இவங்க தான், எப்படி வேற மாதிரி பேசணுங்களும் இவங்க தான். இப்போ அதே தான் விக்ரம் மேல தூக்கி வைக்கிறாங்க. டோட்டலி ஒஸ்ட் பிஹேவியர், ஒஸ்ட். இவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறது இருக்கு, அடுத்தவங்களை என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்றதான் எனக்கு தோணுது மக்களே. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.